ஸ்டூடெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் எட்டாம் வகுப்பு கணக்கு வடிவியல் டாப்பிக்கில் பயிற்சி 5.1ல் ஐந்தாவது சம் பார்க்க போகிறோம். சம்ம நம்மளுக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, முக்கோணம் PRQ சர்வசமம் முக்கோணம் QSP ஆகுமா? இப்படி ஆகும்னா ஏன் அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்மளுக்கு முக்கோணம் கொடுத்துருக்காங்க. இதை வச்சு தான் நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா இதோட ஆன்சர் சொல்ல போகிறோம். இப்போ நம்ம இதோட ஆன்சர் போடுவோம். ஓகேவா? நம்மளுக்கு ரெண்டு முக்கோணம் கொடுத்துருக்காங்களா, அந்த முக்கோணத்தை நான் தனித்தனியாக எடுத்து போடுறேன். ஃபர்ஸ்ட்டு PRQ. ஓகேவா? இது 5 சென்டிமீட்டர், இது 3 சென்டிமீட்டர், இது வந்து 90 டிகிரி. ஓகேவா? அதே தான் என்ன அப்படின்னா ஒரே முக்கோணமாக இருக்கிறத நான் ரெண்டாக பிரித்து போட்டு காட்டுறேன். ஓகேவா? இது என்ன? PQ ரெண்டுக்குமே 5 சென்டிமீட்டர். எஸ். ஓகேவா? இது ரெண்டுமே சர்வசமமாக இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்படி இருக்கா அப்படின்னா ஏன் அப்படின்னு சொல்லி காரணம் சொல்லியிருக்காங்க. ஓகேவா? இது ஒரு சர்வசம முக்கோணம். முக்கோணம் PRQ சர்வசமம் முக்கோணம் QSP. ஓகேவா? இது சர்வசமம் தான். ஏன் அப்படின்னா ரீசன் சொல்ல போகிறோம். ஓகேவா? இது சர்வசம முக்கோணமா இல்லையான்னு பார்க்குறதுக்கு நம்மளுக்கு 4 பண்பு இருக்குது. ஓகேவா? அதாவது என்ன அப்படின்னா, ஒரு முக்கோணத்தில் பக்கம் 3 பக்கங்களும் சமமாக இருக்கிற மாதிரி இன்னொரு முக்கோணத்துக்கும் எப்படி இருக்கணும், பக்கங்கள் எல்லாம் சமமாக இருந்தால் அது சர்வசம முக்கோணம் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு இன்னொரு பண்பு என்ன அப்படின்னா, பக்கமும் இரண்டு பக்கமும் ஒரு கோணமும் சமமாக இருந்தால் அதுவும் சர்வசம முக்கோணம் அப்படின்னு சொல்லுவோம். நெக்ஸ்ட்டு கோணங்கள் இரண்டு சமமாக இருந்து ஒரு பக்கம் இருந்துச்சுன்னா அதுவும் என்ன அப்படின்னா சர்வசம முக்கோணம். அப்படி இல்லை அப்படின்னா செங்கோணம் கருணம் பக்கம். என்ன கோணத்தில் ஒரு முக்கோணத்தில் செங்கோணம் கோணம் இருக்கணும், கருணம் பக்கம், இது மூணும் எப்படி இருக்கணும்னா சமமாக இருக்கணும். ஓகேவா? இது ரெண்டு முக்கோணத்துக்கும் சமமாக இருந்துச்சுன்னா அதை சர்வசம முக்கோணம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஓகேவா? அப்போது இது ரெண்டு முக்கோணத்தையும் தனித்தனியாக பிரித்து எழுதியாச்சு. ஓகேவா? இதுவும் என்ன அப்படின்னா 90 டிகிரி. ஓகேவா? அப்போ என்ன, இங்கே PQ 5 சென்டிமீட்டர்னால் இங்கேயும் என்ன தான் 5 சென்டிமீட்டர் தான். ஓகேவா? இது ரெண்டு முக்கோணமும் ஒரே அளவு தான். ஓகேவா? அப்போ என்ன எழுதணும், ரீசன் எழுதணும். ஏன்னா ஏன் ஆகும் அப்படின்னு ஆகும் சொல்லியாச்சு, சர்வசமம் ஆகும் அப்படின்னு சொல்லியாச்சு. ஏன்னு எழுதணுமா? இப்போது PQவும் 5 சென்டிமீட்டர் தான், இதுவும் 5 சென்டிமீட்டர் தான். சரியா? PQ ரெண்டுமே ஒரே PQ தான். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இங்கே என்னது, கோணம் வந்து 90 டிகிரி. ஓகேவா? ஆர் வந்து எப்படி இருக்குது? ஆரும் இந்த எஸ்ஸும் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. இதுவும் 90 டிகிரி தான், இதுவும் 90 டிகிரி தான். அப்போ கோணம் எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. ஓகேவா? அடுத்து இந்த அளவு இங்கேயும் 3 சென்டிமீட்டர் தான், இங்கேயும் 3 சென்டிமீட்டர் தான். ஓகேவா? அப்போ என்ன எழுதணும்? PR equal to SQ. ஓகேவா? நம்மளுக்கு 4 பண்புல ஏதாச்சும் ஒரு பண்பு படி இது இருக்கா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். எது படி இருக்குது? இந்த நான்காவது பண்பு படி இருக்கா? செங்கோணம், கருணம், பக்கம். செங்கோணம், கருணம், பக்கம். அதே மாதிரி தான் இங்கே செங்கோணம் முக்கோணம், அதுக்கு அடுத்து எதிர்த்தாப்புல உள்ளதான் கருணம், ஒரு பக்கம். எல்லாமே எப்படி இருக்குது? சமமாக இருக்குது. ஓகேவா? அதனால தான் இது என்ன அப்படின்னா சமபக்க சர்வ சம முக்கோணம் அப்படின்னு ஆன்சர் எழுதணும். ஓகேவா? ஆன்சர் எழுதுவோம். PRQ சர்வசமம் QRSP ஆகும். சர்வசம பண்பின் படி என்ன பண்பு அப்படின்னா செங்கோணம், கர்ணம், பக்கம். இந்த பண்பின்படி இது என்ன அப்படின்னா சர்வசம முக்கோணம் ஆகும் அப்படின்னு ஆன்சர் எழுதிக்கணும்.